மகா கார்த்திகை தீபம் எதுக்கு ஏத்துதுன்னு தெரியுமா? நம்ம ஊரில் சொக்க பண்ணலாம் கொளுத்து பாருங்க, எதுக்குன்னு யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சுக்கிடுங்க. பிரம்மாவுக்கு விஷ்ணுவுக்கு நான் பெரியவன் நீ பெரியவன்னு பெரிய போட்டி. பிரம்மா படைக்கும் கடவுளான நான் தான் பெரியவங்க, விஷ்ணு காக்கும் கடவுளான நான் தான் பெரியவங்க. இவங்க நடுசில சிவபெருமான் தோன்றி என்னோட தலைமுடியையும் என்னோட அடிபாதத்தையும் யார் பாக்கியலோ அவங்க தான் உலகத்திலே மிகப்பெரிய கடவுள்னு சொல்லிட்டு ஜோதி ரூபம் தீக்குளம் ரூபத்தில் எடுத்து வானத்தை பார்த்து மேலே மாதிரி வளர்ந்து பேக்கிட்டே இருப்பார். பிரம்மா அன்னப்புற வேஷம் எடுத்து தலைமுடியை பார்க்க போவார். ஆனால் விஷ்ணு பெருமானு பன்னிருவோம் வராகமூர்த்தி, இந்த பன்னீருக்கு வேஷம் விஷ்ணு பெருமான் பார்த்துருப்பிய, அந்த வேஷம் எடுத்து பூமியை ரெண்டாக உடைப்பார். சிவனோட பாதத்தை போய் பிடிச்சிருவார். சிவனோட பாதத்தை பிடிச்சனா இப்படி நம்ம சிவர் விஷ்ணு பெருமான் நம்ம பாதத்தை பிடிச்சிட்டாருன்னு தலை தன்னால் கீழே வரும். சிவ விஷ்ணு பெருமான் பார்த்துருவார். ஆனால் பிரம்மாவை ஆணவத்தால் போ போனதால் பார்க்க முடியலை. சாட்சிக்கு தாளம்பூ கூட்டுவார். சிவர் சிவனோட தலையை அலங்கரித்த தாளம்பூ ஒன்றை வணங்கினாலும் சிவனோட தலைமுடியை வணங்கினாலும் ஒன்று தான் சொல்லி தாளம்பூ சாட்சி கூட்டுவார். சிவ தாளம்பூவும் சிவபெருமான்ட்ட சாட்சி சொல்லும். ஆனால் சிவபெருமான் கண்டுபிடிச்சிட்டு தாளம்பூவை இனி ஒன்றை வந்து என் தலையில் நான் வைக்கவே மாட்டேன், சிவனுக்கு பிடிச்ச பூ தாளம்பூ வைக்கவே மாட்டேன், நீ இரு நீ பொய் சாட்சி சொன்னதால் நீ இருக்கிற இடத்துல கொடிய விசனாக குடியிருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சாபத்தை கொடுத்துருவாரு. பிரம்மாவுக்கு நீ உனக்கு பூமியில் எங்கேயுமே கோயிலே இருக்காத ஒரு சாபத்தை கொடுத்துருவார். அன்பு அன்பால் ப எந்த கடவுள் பாதத்தை பிடிச்சாலும் போதும், அவங்க தலைமுடியும் கூட தன்னால் கீழே வணங்கி நம்ம பக்தியை இறங்கி இறங்கி வருங்கிறதுக்கு தான் இந்த கார்த்திகை தீபம். அந்த சம்பவம் நடந்தது மகா கார்த்திகை தீபமான இன்னைக்கு. அதனால தான் இதை இப்போ நம்ம இப்போ நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கு போக இந்த ஒவ்வொரு ஊர்லேயும் சொக்கப்பானை கொளுத்துதாங்க மாவிளக்கு மேலே வச்சுட்டு. அந்த மாவிளக்கு எடுக்க போறேன்னு சொக்கப்பானை மேலே ஏறுத பாரு, அந்த சிவபெருமான் மேலே ஏறுறதுக்கு சமம். நீ சொக்கப்பானையை உன் திமிர் இலவட்ட திமிரில் ஏறிட்டு தீக்கு இரையாயிராத. சிவபெருமானை தொட்டு கும்பிட்டுக்க, பனை கீழே உளுந்தா மாவிளக்கு எடுத்துக்க, இவ்வளோதான் சொல்லுவேன்.